இனிய காலை வணக்கம். Nagula Thilaithevan லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது கோது கோது. சில சமயங்களில் எலிகள் நாங்கள் வேண்டி வைக்கும் பொருட்களை, அதாவது பயறு, உளுந்து இவற்றை எலி கடித்து சாப்பிட்டு விட்டு, நெல் சாப்பிட்டு விட்டு அந்த கோது மாத்திரம் இருக்கும் அதன் உள்ளே. அப்படி பல தடவைகள் நடந்திருக்கிறது. கோது கோதாக நாங்கள் உளுந்தை, முழு உளுந்தை வேண்டி கழுவி கோதை வந்து வேறையாக எடுத்து ஊரிலே வந்து அதனை அந்த கோதனை மாட்டுக்கு வைப்போம், நனைந்த உளுத்தங்கோதை. அதே போல் நெல்லின் கோதை வந்து நாங்கள் அதாவது அதை உமி என்று சொல்லுவோம். அதனை வந்து நெருப்பூட்டி அதனை எரித்து அதனை பின்னர் பல் விளக்குவதற்கு பாவித்த பாவித்தோம் அன்றைய நாட்களில். அந்த கோதின் கோதை வந்து நாங்கள் பல கோதுகள் மரங்களுக்கு பசலையாக வரும். சில கோதுகள் கோழி ப பண்ணைகளில் அந்த நெல் உமிகையை எல்லாம் பரவி விடுவார்கள். அதற்கு மேலே கோழி கிண்டி பார்த்து கொண்டு அதிலே இருக்கும், அது சூடாக இருக்கும், அதற்காக போடுவார்கள். மற்றது பல தோள்களின் தோள்களையும் வந்து கோது என்று தானே சொல்லுவோம். முலாம்பழத்தின் கோது, மாங்காயின் தோல் என்று சொல்லுவோம். ஆனால் அது எல்லா வகை பழங்களின் தோலையும் கோது என்று சொல்லலாம். அதே போல் சக்கை, அதாவது சக்கை என்று கூட இந்த கோதுக்கு அர்த்தம் இருக்கிறது. குற்றம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. பயனின்மை, உள்ளீட்டற்றது என்றும் சொல்லுவார்கள். அதாவது நெல்லின்ற வந்து உள்ளுக்கு அரிசி இல்லாமல் இருக்கிறதை சப்பட்டை என்று சொல்லுவோம். அது உள்ளுடல் அற்றது, அதனை சப்பட்டை என்று சொல்லுவோம். சில அதனை பயனில்லாமல் போய்விடும். மற்றது குற்றம் என்ற ஒரு பதமும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.